நான் நாகர்கோவில் ராஜா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, இது ஒரு நாளிதழில் வெளிவந்த விளம்பரம். இந்த விளம்பரத்துக்கு கீழே ஒரு ஆள் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இதில் ஃபஸ்ட்டு சேருங்க, சேர்ந்து பார்த்துங்க, உங்களுக்கு மாதம் வருமானம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நாள் வருமானமும் இருக்குது, நீங்கள் சேர்ந்ததுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நம்ம குறிப்பிட்ட தொகை ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ சேர்த்து சொல்லி சேர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நமக்கு கீழே இன்னொருத்தவங்களை சேர்க்குறோம், இன்னொருத்தர் அவர் இன்னொருத்தர் சேர்க்குறாரு. அப்படியே நிறைய பேரை சேர்த்து அப்போது அவங்களுக்கு வந்து ரெவின்யூ போய்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் மூலமாக அவங்களுக்கு வருவாய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி யாருமே சேராத பட்சத்தில் கம்பெனி இழுத்து மூடிட்டு ஓடிடுவாங்க. அப்போ உங்கள் சொந்தக்காரங்கள்லாம் உங்கள் சட்டையை பிடிச்சி தான் கேட்பாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற பெண்மணிகள், அப்புறம் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட், வீட்டில் இருக்க பெண்மணிகள் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் சேர்க்காதங்க, யாரையும் சேர்த்து விடாதீங்க. ஏன்னா இவங்க இழுத்து மூடி ஓடிட்டாங்கன்னா உங்ககிட்ட கேட்பாங்க. உங்களுக்கு வருவாய் வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, பட் வருவாய் வராத பட்சத்தில் உங்ககிட்ட தான் கேட்பாங்க. இது ஒரு எம்எல்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோசடி கம்பெனி தான். நீங்கள் அதில் அதை உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லி ஏமாற்றுவாங்க, பண ஆசையெல்லாம் காட்டுவாங்க. ஆனால் அப்படி எதுவுமே அவங்களும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வீடு இருக்குது, பங்களா இருக்குது, நான் அது வாங்கிட்டேன் இது வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே வாங்கியிருக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி தான் அன்றாடம் அந்த விளம்பரத்தை பாருங்கள், இந்த விளம்பரத்தை பாருங்கள், இல்லைன்னா இந்த ப்ராடக்டை வாங்குங்க, அந்த ப்ராடக்டை வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் சம்பாதிச்சு ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரியா? காசை கொடுத்து வேஸ்ட்டாக ஏமாற வேண்டாம். என்னை பொறுத்தளவில் நீங்கள் 1000 ரூபா கொடுத்தாலும் அது உங்களோட காசு, நீங்கள் உழைச்சது. அதனால் நீங்கள் வந்து எந்த இதில் மார்க்கெட்டிங், அதாவது எம்எல்எம் கம்பெனினாலே சேராதிங்க. இந்த ரூபா இவ்வளோ வரும், அந்த ரூபா அவ்வளோ வரும் அப்படின்னு யாருமே கொடுக்க மாட்டாங்க ஃப்ரீயாக.